அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது கபாலக்காளி உபாசன முறை. அது என்றைக்கு எடுக்கலாம்னா அமாவாசை அன்னைக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு எடுக்கணும். முதல்ல என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இந்த சக்கரத்தை மூணுக்கு மூணு எந்திரத்தில் இந்த சக்கரத்தை வரைஞ்சி பிராண பிரதிஷ்டை பண்ணி எட்டிமை அல்லது காளி வசியமை அல்லது வாசனை திரவியம் இதை பூசி வச்சுக்கணும். பூசி வச்சுக்கிட்டு அமாவாசை அன்னைக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு போகணும். போயிட்டு ஒரு விளக்கு ஒன்று ஏற்றி வச்சுட்டு, அகில் விளக்கு ஒன்று, அஞ்சு எண்ணெய் ஊற்றி ஒரு விளக்கு ஒன்று ஏற்றி வச்சுட்டு, ஒரு தாம்பூல தட்டில் நவதானியம் பரப்பி அதுக்கு மேலே இந்த தகடை வச்சு அந்த தகடை வச்சு அந்த ஒளி படுற அளவுக்கு அந்த தகடை வச்சுட்டு ஒரு வாழை இலை விரித்து வெத்தலை பாக்கு, கறி சோறு, சாராயம், அவுள் பொறி, கடலை, பூசணிக்காயை நல்லா கொந்திட்டு அதில் குங்குமத்தை கலந்து வைக்கணும் படையில். ரெண்டு ரெண்டாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உதிர சோறு, ரத்த சோறு கொஞ்சம் வச்சிடணும். வச்சுட்டு தூப தீபம் காட்டணும். தூப தீபம் காட்டிட்டு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நான் கொடுத்துருக்கிற மந்திரம் தூப தீபம் காட்டுறீங்கன்னா நான் கொடுத்துருக்கிற மந்திரத்தை மூவாயிரத்தி எட்நூறு ஊரு கொடு மூவாயிரத்தி எட்நூறு ஊரு கொடுத்துடணும். என்ன மந்திரம்னா, ஓம் கிரீம் கிரீம் கிளீம் குரோம் லங் வங் சிங் ராரா லாலா காளியே வா வா ஸ்ரீயும் ஐயும் கிளியும் சவ்வும் கபால காளியே வா வா ஹம் ஹும் ஸ்வாக. இந்த மந்திரத்தை மூவாயிரத்தி எட்நூறு ஊரு கொடுக்கணும். மூவாயிரத்தி எட்நூறு ஊர் லாஸ்ட் டைமில் கொடுக்குற டைமில் ஒரு கோழியை ஒன்று அறுத்து பலி அந்த சக்கரத்து மேலே விட்டுடணும். அந்த சக்கரத்து மேலே ஒரு கோழி அறுத்து அந்த பலி அங்கே கொடுத்துடணும். பலியை கொடுத்துட்டு கபால காளியை நல்லா வேண்டிக்கின்னு அந்த சக்கரத்தை நவதானியத்தோட இது எல்லாத்தையும் அங்கே படையில் எல்லாத்தையும் அங்கே வச்சு அந்த தகுடியும் அந்த நவதானியத்தையும் எடுத்துக்கின்னு வந்துடணும். மறாவது நாள் காலையில் எழுந்து என்ன செய்யுங்கன்னா, நீங்கள் ஒரு சுத்தமான இடத்துல சுத்தமான இடத்துல நல்லா வாசனை திரவியம் போட்டு தெளிச்சுட்டு அந்த இடத்துல ஒரு காளியோட போட்டோ ஒரு காளியோட போட்டோ வச்சுட்டு விளக்கு ஒன்று ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வச்சுருக்க பார்த்தீங்கன்னா அந்த சக்கரம் நவதானியத்தில் வச்சு அந்த சக்கரத்தை அந்த தகடில் படுற படுற மாதிரி வச்சுட்டு அதே மாதிரி ஒரு வாழை இலை விரிச்சிட்டு கறி சோறு, சாராயம், அவுள் பொறி, கடலை இந்த மட்டும் வச்சோம்னா கறி சோறு, சாராயம், அவுள் பொறி, கடலை, ஒரு கூழ் கூழ் வந்து சின்னதாக ஒரு தொன்னையில் வச்சா போதும், கூழ் கொஞ்சம் வச்சா போதும். ரெண்டாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கருவாடு, சுட்ட கருவாடு, நல்லா கவலை கருவாடாக சுட்ட க கருவாடு வந்து வச்சுருங்க. வச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்து டெய்லியும் மூவாயிரத்தி எட்நூறு வாட்டி, டெய்லியும் மூவாயிரத்தி எட்நூறு வாட்டி சுமார் நாற்பத்தி எட்டு நாள் நீங்கள் பெண் முகத்தை பார்க்கக்கூடாது. ஒரு வேளை தான் நீங்கள் சாப்பிட்ணும். ஒரு வேளை தான் பால், பழம், பச்சரிசி சாதம் ஒரு வேளை தான் சாப்பிட்ணும். தண்ணி குடிக்கலாம், மூணு வேளையும் தண்ணி குடிக்கலாம். நீங்கள் வந்து கருப்பு கம்பளி போட்டு தான் உக்காரணும். கருப்பு கம்பளி போட்டு தான் நீங்கள் உக்காரணும். நீங்கள் உட்கார்ற திசை வந்து தெற்கு திசையாக இருக்கணும். நீங்கள் உட்காந்து இந்த மந்திரம் சொல்கிற திசை வந்து தெற்கு திசையாக இருக்கணும். நீங்கள் இன்னொன்று என்ன செய்றீங்கன்னா, பெண் முகத்தை பார்க்கக்கூடாது. தாயாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், யார் முகத்தையுமே நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் யார் முகத்தையுமே பார்க்கக்கூடாது. நீங்களே சமைச்சு நீங்களே சாப்பிட்டுக்கணும். நீங்களே தான் படையல் வைக்கணும். நீங்கள் முதல் நாள் படையல் வைக்கிறத ரெண்டாவது நாளுக்கு இன்றைக்கி காலையில படையல் வைக்கணும், மறுநாள் அந்த காலையில அந்த படையல் எடுத்து போயிட்டு சுடுகாட்டில் வச்சிடணும். காளி தேவி வேண்டிக்கணும், சுடுகாட்டில் வச்சிடணும். இதே மாதிரி ஒரு மூணு நாளைக்கு ஒரு வாட்டி என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோழி அறுத்து போயிட்டு சுடுகாட்டில் அதே மாதிரி மூணு நாளைக்கு ஒரு வாட்டி படையல் போட்டுட்டு ஒரு கோழி அறுத்து பலி கொடுத்து ஒரு நூற்றி எட்டு எலுமிச்சம்பழம் பலி கொடுக்கணும். இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு வாட்டி மந்திரத்தை சொல்லி ஒரு நூற்றி எட்டு எலுமிச்சம்பழம் மூணு நாளைக்கு ஒரு வாட்டி பலி கொடுத்துட்டு வரணும். இந்த அமாவாசைக்கு தொடங்கினா மறாத அமாவாசை இந்த அன்றைக்கி தான் உங்களுடைய உபாசனை நீங்கள் வந்து நிறுத்தணும். இந்த உபாசனை முடிகிறதாட்டி காளி தேவி உங்களுக்கு கபால காளி வந்து உங்களுக்கு காட்சி அளிப்பாள். இந்த தெய்வத்தை வச்சு நீங்கள் குறி சொல்லலாம், முக்காலத்தை சொல்லலாம். அஷ்டகர்ம வேலை மாந்திரிக வேலையில் உங்களை மாரி விளையாட யாரும் இருக்க மாட்டாங்க. மாந்திரிகத்தில் பெரிய ஆளாக நீங்கள் இருக்கலாம். புரியுதுங்களா? என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தெய்வத்தை நீங்கள் வந்து உபாசனை எடுத்துட்டிங்கன்னா, இந்த தெய்வத்திட்ட நேரடி பேசிட்டீங்கன்னா உங்களை வெல்ல இந்த உலகத்தில் யாருமே இல்லை. புரியுதுங்களா? என்னை மாரி பெரிய குரு நீங்கள் தான் கபாலகாளி உபாசனை எடுத்தீங்கன்னா. அதனால் சிஷ்யர்கள் இந்த சக்கரத்தை நீங்களே பிராண பிரதிஷ்டை பண்ணிவிட்டு நீங்களே நான் சொன்ன வழிமுறையில் அமாவாசை அன்னைக்கு தொடங்க. நீங்களே எந்த எந்த ஒரு சூட்சமத்தையும் மறைக்கலை. நீங்களே இதை தொடர்ந்து பண்ணின்னு வாங்க. மூவாயிரத்தி எட்நூறு ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள், சொல்லிக்கின்னு வாங்க. உங்களுக்கு தெய்வம் சீக்கிரம் காட்சி அளிக்கும். என்ன நினச்சின்னு ஒவ்வொரு வேலையும் என்ன நினச்சின்னு பண்ணுங்கள். நீங்கள் பயப்பட தேவையில்ல, அருமையாக சக்ஸஸ் ஆகும். நன்றி, வணக்கம்.